வணக்கம் நண்பர்களே, சிறு வயது முதலே எங்க அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால எனக்கு சரிவர விருப்பத்தன்மையே இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே வந்து விந்து தானா அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வெளிப்பட்டுடுதுங்க. இதுக்கு நான் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கவே இல்லைங்க. ஒரு 0% கூட நான் வந்து இதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலைங்க. கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுது. இது வரைக்குமே நானும் என் மனைவியும் ஒன்று சேரவே இல்லைங்க. இந்த லட்சத்தில் நான் வேற லவ் பண்ணி தாங்க மேரேஜ் பண்ணேன். இதனாலேயே எனக்கும் என் மனைவிக்கும் டைவர்ஸ் ஆகிடுமோன்னு பிரச்சனைகள் நிறைய வருது. டைவர்ஸ் வரைக்குமே கொண்டு போய் விடுது. இதனால எங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டம் நிறைய வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நீங்க 1 மணி நேரத்துக்கு மேல வந்து உடலுறவுல ஈடுபட முடியும். அதுவும் விந்து வெளியேறாம, சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பு நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையுங்க. விருப்பத்தன்மை அடையிறதோட மட்டும் இல்லாம விந்துவை வந்து ஜெல் போல கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அதாவது நீர்த்து போன விந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உஷ்ணத்தினால நீர்த்து போயிருக்கும். அந்த நீர்த்து போயிருக்கிறதுனால குவாலிட்டி இல்லாம இருக்கிறதுனால டக்குன்னு விந்து வந்து வெளியேறிவிடுங்க. இந்த மாதிரி வெளியேறாம தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது, அதே மாதிரி இந்த மூலிகை மருந்துல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மற்ற மருந்துகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 90 நாள் சாப்பிடணும், 48 நாள் சாப்பிடணும், ஒரு மாசம் சாப்பிடணும் அப்படின்னு கதை விடுவாங்க. ஆனா நம்மளது அப்படி கிடையாது. சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே 1 மணி நேரத்துக்கு மேல நீங்க வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இந்த மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதுல 248 வகையான சஞ்சீவி மூலிகைகள்னால தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துங்க. உங்களுக்கு இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. 10 வருஷமா குழந்தை இல்லை, 15 வருஷமா குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, நாங்களும் எங்கெங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டோம், டெஸ்ட் டியூப் பேபியுமே ட்ரை பண்ணி பார்த்து கடைசியில் ஃபெயிலியர் ஆகிட்டோம். ஃபெயிலியர் ஆகி இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாம தான் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் மருந்துகள் அனுப்பி தரோம். இந்த மருந்துகள் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ள 100% கட்டாயம் குழந்தை பாக்கியம் உண்டு. சரிங்களா? பயப்பட தேவையில்ல. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, விந்து உற்பத்தி வந்து நல்லா இருக்குங்க. அதாவது நீர்த்து போன விந்து வந்து இருங்க செய்யும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குன்னா அதை நீங்க செய்யுங்க. விந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துர்நாற்றம் வீசுதுன்னா அதெல்லாம் சரி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விரப்பத்தன்மை, கட்டப்பாறை மாதிரி விரப்பத்தன்மை வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபட முடியும். இது மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செய்யும். நீங்கள் ஆண்மை குறைவுக்கு தனியாக தேடி அலைய தேவையில்ல, விந்து சீக்கிரம் வெளியேறுதுன்னு தேடி அலைய தேவையில்ல, விரப்புத்தன்மை சரி வர இல்லைன்னு தேடி அலைய தேவையில்ல. ஆக மொத்தம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தே உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். பயப்படாமல் நீங்கள் வாங்கி எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் பயன்படுத்தி கொள்ளலாம். எங்களுடைய மூலிகை மருந்துகள் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் உள்ள அப்படியே இருக்கும். விரப்புத்தன்மை கொஞ்சம் கூட குறையாது. இது மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட அற்புதமான மருந்து. 65 வயசாக இருந்தாலும் சாப்பிடலாம், 75 வயசாக இருந்தாலும் சாப்பிடலாம், 100 வயதுக்கு மேலே இருந்தாலும் சாப்பிடலாம். மூலிகைகளுக்கு பொறுத்த அளவு வயது ஒரு தடை கிடையாது. எந்த வயதாக இருந்தாலும் சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையும். விரப்புத்தன்மை அடையிறதோடு மட்டும் இல்லாமல் லாங் டைம் நீங்கள் இன்டர்கோர்ஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் ஆண்மை குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் மருந்து அனுப்பி தரேன். இது எந்தெந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு அளிக்கின்றதை சொல்லிடுறேன். சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு இப்போ சுத்தமாக ஆண் உறுப்பு செயல்படலாம், இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாதிரி தகாத பெண்களிடம், நம்மளை விட வயது மூத்த பெண்களிடம் உறவு கொள்றதுனால இப்போது அந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இப்போ தான் வரும், ஃபியூச்சரில் தான் வரும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே. அந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் வந்து நம்மளை விட பெரிய பெண்களிடம் தகாத உறவு வச்சுட்டு இருந்து அது நம்ம ரிலேஷன்ஷிப் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்மளுக்கு சரி வர விரப்பத்தன்மை இருக்காது. விரப்பத்தன்மை இருந்தாலும் நம்மளால் நம்ம மனைவி கூட வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியாது. அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். முதல் மாத்திரையிலே கேட்கும், அதனால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த போதைப் பொருட்கள். நம்ம கல்யாணம் ஆன புதுசு சொல்லுவான் நம்ம நண்பன் வந்து, மச்சான் நான் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு நான் சரக்கு அடிச்சுட்டு போவேன், குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உடலுறவுல ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லுவான். நீங்களும் நம்பி அதேமாரி பண்ணுவீங்க, அதேமாதிரி ஈடுபட்டு இருப்பீங்க. காலப்போக்கில் குடிக்கு அடிமையாயிட்டு இருப்பீங்க. இப்போ குடியை விட்டுட்டு மனைவி கிட்ட போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆண் உறுப்பு எலும்பவே எலும்பாது. எலும்புனாரு ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியாது. இதனாலே மறுபடியும் குடிக்கு நீங்கள் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி போவீங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தே போதும், உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக ஒரே நாள்லேயே வந்து சரியாயிடும். சரிங்களா? சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையில நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாதுங்க, பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து போதைப் பொருட்கள், அந்த பேர் சொல்லக்கூடாத போதைப் பொருட்கள்னு கூட சொல்லலாம். அதாவது கஞ்சா, பீனு, இன்னும் சில போதைப் பொருட்கள்னால பாதிக்கப்பட்டு அதெல்லாம் திருந்தி இப்போ நான் வந்துட்டேன். இப்போ என் மனைவி கிட்ட என்னால் போகவே முடியல, கல்யாணம் பண்ணவும் முடியல, எனக்கு அந்த பயன்றது போகலை, கை கால்லாம் நடுக்கமாக இருக்குது. அதேமாரி விந்துலாம் வந்து தானாக கனவுல அப்படியே வெளியேறிட்டே இருக்குது, தூக்கத்திலேயே வெளியேறுது. இது எல்லாமே இந்த போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அடிமையாயிட்டேன். என்னை வந்து காப்பாற்றி கொடுங்க அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகள் எடுக்கும் போது நல்லா வேலை செய்யும். அதேமாரி நம்மளுடைய மூலிகை மருந்துகள் எடுக்கும் போது கட்டுப்பாடு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பாய்லர் சிக்கன் எடுக்காதீங்க, பண்ணை மீன் எடுக்காதீங்க. என்னுடைய அனுபவத்துலேயும் நம்மக்கிட்ட மருந்து வாங்கி ஒரு தம்பி சொன்ன அனுபவத்தை சொல்கிறேன். நான்வெஜ்ஜு எடுக்காமல் இருந்தீங்கன்னா நம்மளுடைய மருந்து வேறு லெவலில் வேலை செய்யுது சார் அப்படின்னு சொல்லி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வீடியோவில் அவருடைய வாய்ஸையே நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ என்னால் வந்து ப்ளே பண்ணி காட்ட முடியல, ஏன்னா எனக்குமே உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். நம்மளுடைய மருந்துகள் வாங்கி பயன்படுத்த உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய மருந்துகளுக்குன்னே ரெகுலராக வாங்கக்கூடிய நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அதேமாரி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு அருமருந்துனே கூட சொல்லலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. அதேமாரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளே நிரந்தரமாக போக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க நம்ம கிட்ட இருக்க மூலிகை மருந்துகள் அத்தனையுமே. ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட சைடு எஃபெக்ட் இல்லாத மூலிகை மருந்துகள் இருக்குது. எல்லா வயதினருமே யூஸ் பண்ணி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் யூஸ் பண்ணணும், அந்த வயதினர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. நாங்கள் தயாரிக்கிற பொருள் எல்லாமே வயதினர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. இன்றைக்கி கால கொடுமை வயசு பசங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவுனால பாதிக்கப்பட்டு அதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் இருக்காங்க. ஒன்றும் பயம் தேவையில்ல. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் அறியாமையினால் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள்னால தான் இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணி கொள்ளலாம். நாங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக சாப்பிடுங்க. முதல் மாத்திரையிலே ரிசல்ட் தெரியும். மற்றவங்களாம் சொல்லுவாங்க 90 நாள் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்னுவாங்க. எங்களெல்லாம் அப்படி கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே வேலை செய்யும், 1 மணி நேரத்திலே வேலை செய்யும். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் விரப்பத்தன்மை குறையாது. அதேமாதிரி விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. விந்துவில் உயிரணு வந்து 0% இருந்தாலும் நல்ல ஒரு உயிரணுகளை உற்பத்தி பண்ணி தருங்க. குழந்தையின்மை பிரச்சனையை முற்றிலும் போக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. ஒன்று நேராக வந்து வாங்கிக்கோங்க. இல்லைனா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு தாராளமாக உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா நாளைக்கு 10 மணி 11 மணிக்கெலாம் டெலிவரி ஆகிடும்.
தமிழ்நாடு தவிர்த்து வேறு ஸ்டேட்டு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி இருந்தீங்கன்னா 2 நாள் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல. நம்பிக்கையாக உங்களுடைய பொருள் உங்களுக்கே வந்து சேரும். பயப்படாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னே கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தோம், இப்போ கொடுக்கறது கிடையாது. ஏன்னா மருந்துகள் ரொம்ப கட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. ஏன் கட்டுப்பாடுனா மூலிகைகள்ங்க. மூலிகைகள் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல, முன்ன கிடைச்ச மாதிரி. அதனால தான் கூகுள் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்கன்றோம். கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறதில்ல. தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. ஒன்று நேராக வந்து வாங்கிக்கோங்க, இல்லைனா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லை எங்கள் கம்பெனி அக்கௌண்ட்டில் காசு போட்டு வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Bye.